வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தலைகீழாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். ஒரே நாளில் பதினைந்தாயிரம் ரூபாய் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை உண்மையிலேயே சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவுக்கான முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் ரெண்டு முக்கியமான காரணம் சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா திடீர்னு கடுமையாக சரிவில் காணப்படுது. அதே வேளை அமெரிக்க பங்குச்சந்தையானது இந்த வாரத்தில் தொடர்ச்சியான ஏற்றங்கள் மூலியமா நாற்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளை கடந்துருச்சு. இதே போல வரவிருக்கும் வாரத்தில் இது நாற்பத்தி மூன்றாயிரம் நாற்பத்தி நான்காயிரம் புள்ளிகளை தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள அந்த அளவுக்கு இது ஏற்றத்தில் தொடர்ச்சியாக காணப்படுறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இப்போ வரலாறு காணாத சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் மேலும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினெட்டாக காணப்படுற வெள்ளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் அப்படிங்கிற உச்சத்துல காணப்படுது. இந்த உச்சத்துல இருந்து இது மேலும் எப்போ வேணாலும் கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்தில் காணப்படுறதுக்கு மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ஏழாயிரம் எட்டாயிரத்துல இருந்து அதிகபட்சமா ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் பதினான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்துல காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு ரூபாவா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகமாக இருக்க விலை. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரம் சரிவுன்னு பார்க்குறப்ப எழுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதே வேலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாதளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மேற்கொண்டு வரலாறு கடந்தாலும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இது நூறு கிராமுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் ஒரே நாள்ல சரிஞ்சு காணப்படுற விலை. இதுல மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் சரிவுன்னு பார்க்குறப்ப அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன் எல்லாத்தையுமே மேம்படுத்தும் விதமா நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தை காணப்படுது. இப்போ அமெரிக்க பங்குச்சந்தையை பத்தி ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். அமெரிக்க பங்குச்சந்தையானது நானூத்தி ஐம்பது புள்ளிகள் உயர்ந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பது புள்ளிகள் என்ற ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றம் சென்ற வாரத்தில் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதே போல் வரும் வாரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் இந்த அமெரிக்க பங்குச்சந்தையை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையானதும் தொடர்ச்சியாகும் அல்லது மிக கடுமையானவும் சரிவுகளையும் வீழ்ச்சிகளையும் அடைவதற்கான வாய்ப்புகளை இது மிக அதிகமாக உருவாக்கி கொடுத்தது.